ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நிறையா ட்ரெஸ்ஸுக்கு லைனிங் துணி எடுக்க வேண்டிய வேலை இருந்தது. அதனால் கரெக்டாக எட்டு மணிக்கு, எப்போதுமே கடையை அடைக்கிற டைம் எட்டு மணி தான். எட்டு மணிக்கு கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு வராமல் எங்கள் அம்மா வீட்டுக்கே நான் போயிட்டேன். எங்கள் வீட்டுக்கு போனால் லேட்டாயிரும். அதனால் அம்மா வீட்டிலேயே நான் கொண்டுட்டு அந்த பையை வச்சுட்டு ஃபாஸ்ட்டாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா கடையில் நிறையா கூட்டம் இருந்தது. பில் போடுற இடத்துலலாம் ஓவர் கூட்டமாக இருந்தது. ஏன்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் அடுத்தடுத்து முகூர்த்த நாள் இருக்கனாலேயே என்னமோ தெரியலை, கடையில் ரொம்ப கூட்டமாகவே இருந்தது. நான் வந்து பிட்டு பிட்டாவே துணியெல்லாம் கட் பண்ணிட்டு போயிருந்தேன். மற்ற எந்தெந்த ப்ளவுஸுக்கு எத்தனை மீட்டர் எடுக்கணுங்கிறத எனக்கு மைண்டில் வந்து நான் செட் பண்ணிக்கிட்டேன். அது போக அந்த லாங் ஃப்ராக், அப்புறம் பட்டுப்பாவாடை, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒரிஜினல் கிளாத் எவ்வளவுங்கிறத கரெக்டாக அளந்துக்கிட்டு அதை விட எக்ஸ்ட்ரா அரை மீட்டர் சேர்த்தே எடுக்கணும். எல்லாத்தையுமே ஃபாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு நான் கொண்டுட்டு போன துணிக்கு மேய்ச்சி பார்த்து கரெக்டாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நான் ஒவ்வொரு கிளாத்துக்கும் எத்தனை மீட்டர் கட் பண்ணணுங்கிறத நான் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ல சொல்ல அவங்களுமே கரெக்டாக கட் பண்ணிட்டாங்க. ஆனால் பில் போடுற இடத்துல தான் கூட்டம் ஓவராகவே இருந்தது. அங்கேயே பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கடையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் நான் செலவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு ஒரு சில கிளாத் மட்டும்தான் அந்த முப்பத்தஞ்சு ரூபா கிளாத்து, மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது ரூபா கிளாத்தில் தான் மேய்ச்சி இருந்தது. அதனால் இந்த டைம் கஸ்டமர்கிட்ட ஐம்பது ரூபாய்க்கு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? நம்மளுக்கு எது மேய்ச்சி கிடைக்குதோ அதை தானே நம்ம எடுக்க முடியும். சிலர் வந்து முப்பத்தஞ்சு ரூபாயிலே எடுக்க சொல்லுவாங்க. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேய்ச்சி இருந்தால் தான் அதை எடுக்க முடியும். மேய்ச்சி இல்லை அப்படின்னா ஐம்பது ரூபாயில தான் எடுக்க முடியும். இந்த ரோஸ் பெட்டல் போட்டிருந்ததில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அரை மீட்டர் ஜாஸ்மின் கிளாத் எடுத்திருக்கேன். அதில் கஸ்டமர் வந்து பப் ஸ்லீவ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு மேய்ச்சா அரை மீட்டர் லைனிங் கிளாத்து நான் எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே கலந்து தான் நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து தைக்க போகிறோம். இப்போ எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. லைனிங் கிளாத் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு இன்னி அடுத்த வாரம் தான் நான் கடைக்கு போவேன். இனிமேல் இந்த வாரம் நான் கடைக்கு போக மாட்டேன். ஒன்று ரெண்டு லைனிங் துணி எடுக்கணும் அப்படின்னா கஸ்டமரையே நீங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு நான் இனிமேல் சொல்லிடுவேன். ஏன்னா ஒரு ஆளுக்காண்டி நம்ம நேரத்தை செலவு பண்ணி போக முடியாது. இப்போ நான் மொத்தமாகவே எடுத்துகிட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நம்ம ஸ்கேலப் டிசைன் கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் வந்துடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.